ariyalur மாவட்டம் ஜெயங்கொண்டம் அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை அரியலூர் மாவட்டம் நிர்வாகம் சார்பில் ஜெயங்கொண்டம் குறுவட்ட அளவிலான தடகள போட்டிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர் முனைவர் தேகலீசன் தலைமையில் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் ஒலிம்பிக் சுடரொளி ஜோதியை ஏற்றி தடகள போட்டியினை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். இதில் முப்பதிற்கும் மேற்பட்ட தனியார் பள்ளி வீர வீராங்கனைகள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் தடகள போட்டியில் கலந்து கொண்டனர். இதில் பள்ளி துணை ஆய்வாளர் செல்வகுமார், அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் தவிக்குமார், நகர்மன்ற உறுப்பினர்கள் வெற்றிவேலன், மீனாட்சி நடராஜன், எஸ் எம் சி தலைவர் ராஜேஸ்வரி மற்றும் தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், இருபால் மாணவ மாணவிகள், விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்டனர். விழாவின் முடிவில் உடற்கல்வி இயக்குநர் வேல்முருகன் நன்றி கூறினார்.